அல்லேலூயா. சரி, நான்காவது கர்த்தர் நமக்கு என்ன தரார்? நான்காவது கர்த்தர் நமக்கு என்ன தருகிறார்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் படிங்க. ஏசாயா 30:23. ஏசாயா 30.
அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கும் அவர் மழையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தை தருவார்.
அல்லேலூயா. நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கும் அவர் மழையையும்
உன் விதைக்கும் அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தை தருவார்.
தருவார். அல்லேலூயா. நீ நிலத்துல விதைச்சின்னா அதுக்கு முளைக்கிறதுக்கு மழையும் தருவாரா? அதை முளைக்க வச்சு உனக்கு சாப்பாட்டுக்கு, நல்ல சாப்பாட்டுக்கு, நல்ல தேவையான ஆகாரத்துக்கு தேவையானதையும் கொடுப்பார். இதுக்கு மேல என்ன வேணும்? என்ன ஐயா, இயேசுநாதர் இவ்வளவு கொடுக்கும்போது பிறகு என்ன குறைவு? என்ன புரியுதா? அண்ணனுக்கு புரியுதா? புரியுதா? இவ்வளவு தராரு நமக்கு. அப்ப இவ்வளவு தந்துக்கிட்டே இருக்கிறவர் போதுமே நமக்கு. அவரை விட்டு நம்ம ஏன் போனோம்? நிலத்துல விதைக்கிற விதைக்கு மழையும் தருவாராம். மழையில இருக்க அந்த விதையை முளைக்க வச்சு அதுக்கு ஆகாரமும் தருவாராம். போதாதா? இவர் இன்னும் எவ்வளவு நாள் எவ்வளவு தூரம் நம்ம பற்றி பிடித்துக் கொள்ளலாம்? அல்லேலூயா. ஏசப்பா விட்டுறாதீங்கய்யா, எல்லாமே அவர் தான் கொடுக்குறாரு. என்ன தராருன்னு கேட்டாக்க இப்படிதான் தராரு. இதுக்கு மேல என்ன தருவாங்க யாரும்? இதெல்லாம் தருவாங்களா? மனுஷன் தருவானா? அல்லேலூயா. சரி, ஐந்தாவது அவர் என்ன தராரு படிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். யோவான் 16:23. யோவான் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
அந்த நாளிலே நீங்க என்னிடத்தில் ஒன்றை கேட்க மாட்டீர்கள்.
அந்த நாளிலே
கேட்க மாட்டீர்கள்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன்,
நீங்க என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை உங்களுக்கு தருவார்.
அதை அவர் உங்களுக்கு தருவார்.
நீ என்ன கேட்டாலும் கொடுப்பார். நீ ஜெபம் பண்ண மாட்டேங்கிற, அதான் பிரச்சனை. நீ கேட்க மாட்டேங்கிற, அதான் பிரச்சனை. இந்த கடைசி காலத்துல உன்னை சத்துரு ஜெபிக்க விட மாட்டான், கேட்க விட மாட்டான், உன்னை தேவனை நெருங்க விட மாட்டான், உன்னை ஆண்டவருடைய சமூகத்துல பலனான காரியங்களை பெற்றுக்கொள்ள விட மாட்டான். கேளு, மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல தான் சொல்றாரு, கேளு, நீ என்ன கேட்டாலும் தரேன், கேளுங்களை பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்னாரு. கேட்கிறத கொடுக்குறேன்றார். பிறகு என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்னா பேதுரு கேட்டார்ல, நாங்க உண்மை இப்ப எல்லாவற்றையும் விட்டு உண்மை பின்பற்றி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இயேசுநாதர்கிட்ட வந்தோமே, என்ன கிடைக்கும்னா கிடைக்காம இருக்கு. அல்லேலூயா. நான் உலகத்தை விட்டு வந்து கிட்டத்தட்ட 35 வருஷம் தாண்டிச்சுப்பா. 1988ன்னு வச்சுக்கோங்க. 88ல இருந்து இயேசுநாதரை நான் ஏத்துக்கிட்டவன், அறிஞ்சவன். அப்பதான் 88ல தான் இயேசை பத்தி எனக்கு தெரியும். 88ல இருந்து இன்னைக்கு கணக்கு பண்ண எத்தனை வருஷம்? இத்தனை வருஷத்துல எங்க வீட்டு பக்கம் திரும்பி கையேந்தி 10 ரூபா கொடுன்னு கேட்காம, ஒரு மனுஷனை கையேந்தி 10 ரூபா கொடுன்னு கேட்காம, ஒரு மனுஷன் போய் எனக்கு இந்த உதவி செய்யுன்னு கேட்காம தேவன் எனக்கு செய்யறார். நாங்க ரெண்டு பேரும் தனியா தான் இருக்கோம். அல்லேலூயா. எங்களுக்கு பிள்ளைங்க இல்லை, நீங்கெல்லாம் எங்களுக்கு பிள்ளைங்க தான். உங்களெல்லாம் எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேலூர்ல எங்க அக்கா இருக்கா, பெரிய கோடீஸ்வரி, தனியா உட்காந்துருக்கா. என்னன்னு கேட்டாக்கா, புள்ள இந்த அறநிலைத்துறையில பெரிய அதிகாரி ஆயிட்டான். அவன் காஞ்சிபுரத்துல போய் வீடு எடுத்துட்டு அவன் தங்கிட்டான் அவன் குடும்பத்தோட. கடைசியில சின்ன மக ஒருத்தி, அவ தமிழ்நாட்டுல உள்ள எல்லா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஒரு மேற்பார்வையாளர். அவ கார் எடுத்துட்டு காலையில 4 மணிக்கெல்லாம் கிளம்பிடுறான். அவனும் அதிகாரி தான், இந்த அறநிலைத்துறை அதிகாரி தான். அவ காலையில போனா ராத்திரி 11 மணிக்கு தான் வருவா. இன்னொரு மக இருக்கா, அவ துப்பாக்கி தொழிற்சாலை எந்த பக்கம் இதுல ஏதோ ஒரு ஏரியாவுல அவ ஒரு மேரேஜ் பண்ணி அவ குடும்பத்தோட அவ அங்க போயிட்டான். இன்னொரு பொண்ணு திருப்பத்தூர்ல கலெக்டர் ஆபீஸ்ல ஆரையோ ஏதோ ஒரு முக்கியமான அதிகாரியா இருக்கிறா, அவளும் இப்படி போயிட்டான். இவ தனியா உட்காந்துருக்கா அவங்க பெரிய வீட்டுல. மத்தியானமானா பேரன் வருவான், நம்ம செல்வா மாதிரி ஒரு பேர பையன் இருக்கான், சின்னவன் தான் வருவான். அது வரைக்கும் இவ தனியா தான் உட்காந்துருக்கான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் கிரியை செய்கிறார். எனக்கு பிள்ளைங்க இல்லை, ஆனா என்னோட இருக்கிறதுக்கு உங்களை கர்த்தர் கொடுத்துருக்கார். யாராவது ஒருத்தர் என்னை விசிட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அல்லேலூயா. நான் எங்கன்னா வெளியில போயிட்டேன்னா ரேகா 3 தடவை போன் அடிச்சு விசாரிச்சிருவான். ஏன்? கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நான் முந்தா நாள் ஒரு 2-3 நாளைக்கு முன்னால வேலூர் போனோம்.
சுத்தமா கையில காசு இல்லை, என்னடா பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு இருக்கேன். 3 வருஷம் 3 தடவை சொல்றேன் அந்த வார்த்தையை. என்ன வார்த்தைன்னா ரோமர் 8:28. அதான் எனக்கு அடிக்கடி நான் அறிக்கை பண்றேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இதான் இந்த வசனத்தை அடிக்கடி நான் சொல்லுவேன். ஒரு 3 தடவை சொல்லிட்டு, ஆண்டவரே நீ என் தேவையெல்லாம் பார்த்துக்குவீங்க, இப்படி என்னை வச்சிருக்கீங்கன்னா நன்மைக்கு எதுவாக தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்து உங்க ஃபோன் பே சொல்லுங்க, இல்லை ஜிபே சொல்லுங்க. எனக்கு எல்லா பேயும் இருக்கு. அல்லேலூயா. இதுதான் நம்பரு அப்படின்னு நம்பரை கொடுத்த உடனே அந்த நேரத்துக்கு எனக்கு என்ன தேவையோ அந்த தொகை என்னுடைய வாட்ஸ்அப் இதுல என்னுடைய ஃபோன் பேல அனுப்பப்பட்டது. அல்லேலூயா. அது எடுத்து அதுக்கப்புறம் நம்ம குமாரோடைய உதவியோட வேலூர் போய் சில காரியங்களை எல்லாம் செஞ்சுட்டு முடிச்சுட்டு கர்த்தருடைய கிருபையினால நாங்கள் வந்தோம். பாருங்க, ஆண்டவர் என்ன தருகிறார் அப்படின்னு கேட்டா நம்ம என்ன படிச்சோம்? படிங்க, என்ன படிச்சோம்? யோவான் 16:23 படிச்சோமே. நீங்கள் என் நாமத்தினால எதையும் கேட்க மாட்டீர்கள். ஏன்னா உங்களை கேட்க சத்துரு விட மாட்டான். ஆனா நீங்க நாமத்தினால என் பிதாவினிடத்துல என்ன கேட்பீங்களோ அதை நான் என்ன செய்வேன், உங்களுக்கு தருவேன். அல்லேலூயா. உங்களுக்கு வேணுமா? ஏசப்பா ஒன்றும் தரலன்னு நினைக்கிறீங்களா? அப்பப்ப எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து நம்மளை நடத்துறவர் தான் அவர். நம்மளை கொடுக்காம மட்டும் ஒரு இமை பொழுது கூட அவர் இருந்துகிட்டு இருக்கவே மாட்டார். எப்போதுமே எப்போதுமே நமக்கு தந்துகிட்டே தான் இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, ஆறாவது தேவன் என்ன தருகிறார்? நீதிமொழி ஆதியாகம புத்தகம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆதியாகமம் 13:17. நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை. ஆபிரகாமு ஆண்டவர் சொன்ன பேச்சை கேட்டு தன் ஈனத்தையும் தன் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் தன்னுடைய தேசத்தையும் விட்டு தேவன் காண்பிக்கிற தேசத்துக்கு போறேன்னு சொல்லி புறப்பட்டாரு. புறப்படும் போது ஆண்டவர் போடான்னாரு. போகும்போது ஆண்டவரே எந்த ரூட்ல போனோம், எந்த ரூட்ல போகணும்னா அங்க ரூட்டே கிடையாது. இப்படி ஒரு ரூட்டு போட்டிருந்தா தானே இந்த ரூட்ல, இல்லைன்னா இந்த ரூட்டு இந்த ரூட்டு. இப்ப பார்த்தா மேல வானம் விமானத்துல போறதுக்கு ஏரோப்ளேனுக்கே ரூட் இருக்கு. அல்லேலூயா. ஆனா அன்னைக்கு எந்த ரூட்டுமே கிடையாது. இப்படி புறப்பட்டு போனோம்னா எந்த பக்கம் சுத்தி எந்த பக்கம் போகணும்னே தெரியாது. ஒரு தேசத்துக்கு போகணும்னா அதுக்கு என்ன வழின்னே தெரியாது. அவங்களா யூகிச்சு போக வேண்டியதுதான். அப்படி கிளம்பும் போது ஆண்டவர்கிட்ட போய், ஏசப்பா எனக்கு ஒரு ரூட் போட்டு கொடுங்க, நான் போறேன், நீ காண்பிக்கிற தேசத்துக்கு என்ன ரூட்டுன்னு கேட்கல. அவன் பாட்டு போன்னு சொன்னா போயிட்டான். ஆண்டவர் குறிப்பிட்ட இடத்துல நின்று சொல்றாரு. ஆபிரகாமுக்கு ஒரு கவலை, ஆண்டவரே என்ன தண்ணி எனக்கு புள்ள தரலையே, நான் ஒண்ணும் இல்லாம இருக்கிறேன் அப்படின்ட்டான். ஆண்டவர் சொன்னாரு, இங்க வர்றா எலும்பு, இந்த தேசத்துல கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நீ எந்த பக்கம்லாம் நடந்து திரியிறியோ அம்மட்டும் நடந்து உன்னால நடக்க முடிஞ்ச அளவுக்கு நடந்து திரி அப்படின்னாரு. இவன் எல்லாத்தையும் போனான் வந்தான், எல்லா கால் மிதித்து ஆண்டவர் சொன்னாரு, இவ்வளவையும் நான் உனக்கு தரப்போறேன். அதுக்கப்புறம் சொல்றார், கடற்கரை மணலை என்ன முடியுமா உன்னால எண்ணிற, அந்த அளவுக்கு உன் சந்ததியை நான் என்ன செய்வேன், வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்லிட்டாருங்க, நீ நடந்து திரி, நான் உனக்கு அதெல்லாம் தரேன்னாரு. இன்னைக்கு ஆபிரகாமுடைய தேசத்துக்கு அளவே இல்லை. ஆண்டவர் அவனை இன்று வரை ஆசீர்வதித்திருக்கிறார். அவனுடைய சந்ததி இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த வார்த்தை சொல்லி 4000 ஆண்டுகள் தாண்டிடுச்சு. இன்னைய வரைக்கும் அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாக, அந்த தேசத்தினால இன்னைக்கு உலகமே பிழைக்கிற அளவுக்கு எல்லா டெக்னாலஜியும் அவன் தான் கண்டுபிடிக்கிறான். விவசாயத்துல மிக முன்னோடியான தேசமா அவன் இருக்கிறான். ஒரு சின்ன தேசம்தான், ஆனா அவனுடைய கண்டுபிடிப்புகளுக்கு உலகத்துல எதுவுமே ஈடு கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு கர்த்தர் அந்த தேசத்தை ஆசீர்வதித்தது. அன்னைக்கு சொன்னதை இன்னைய வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்காருப்பா. 4000 வருஷம் தாண்டிருச்சு. 4000 வருஷத்துக்கு முன்னால ஒரு மனுஷனை பார்த்து சொன்ன வார்த்தையை இன்ன வரைக்கும் நிறைவேற்றுறாருன்னா, உன்னை என்னையும் பார்த்து இன்னைக்கு சொன்னா என் சந்ததியை எத்தனை வருஷம் ஆசீர்வதிப்பார்? எனக்கு என்ன கிடைக்கும் கேட்கலாமா? கேட்கலாமா? என்ன சொல்லணும்? ஏசப்பா உங்ககிட்ட எல்லாம் எனக்கு கிடைக்கும். தாமஸ் பயங்கரமா தூங்குற, அப்படியே முறைச்சு போய் எழுச்சி நில்லுங்கய்யா, எழும்புங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கர்த்தர் கொடுக்காதது எதுவுமே நம்மகிட்ட இல்ல. இப்ப என்ன தர்றாருன்னு கேட்கலாமா? என்ன கிடைக்கும்னு கேட்டுட்டு வரலாமா அவர்கிட்ட? கேட்கலாமா? ஏசப்பா உங்ககிட்ட எல்லாமே கிடைக்கும் தானே சொல்லிட்டு வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இன்னும் ஒரு வசனத்தை படிச்சு முடிக்கலாம். யாத்திராகம புத்தகம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
33:14.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்,
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்,
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அல்லேலூயா. ஆண்டவர் ஏழாவது நமக்கு கொடுக்கிறது என்ன தெரியுமா? Rest life. நம்ம வாழ்க்கையில நல்ல ரெஸ்ட், குட் ரெஸ்ட், நல்ல இளைப்பாறுதலை தருவார். இளைப்பாறுதல்னா என்ன அர்த்தம்? ஒரு அமைதி உள்ள வாழ்க்கை, ஒரு சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. எதுவும் இல்லையே, அது இல்லையே, இது இல்லையேன்னு பதட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. இது போதாதா? இதானே நமக்கு தேவை. ஆண்டவர் என்ன தராருன்னா, ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்னாலே செல்ல, நீ எங்க போனாலும் நான் முன்னால போறேன், நீ எங்க போனாலும் அந்த இடத்துல உனக்கு ரெஸ்ட்னஸ் தரேன். அல்லேலூயா. வேலூர் போனேன், ஒரு முக்கியமான நபருக்கு போன் போட்டேன். அங்கிருந்து எனக்கு திரும்ப போன் சொன்னாங்க, செப்டம்பர் மாசம் வரைக்கும் கேப் இல்லை, செப்டம்பர் மாசம் வரைக்கும் புக்கிங் ஆயிடுச்சு. நான் நேர்லயே போனேன். நேரில் போலாம் அப்படின்னு குமார் சொன்னாங்க. நேரில் போலாம் வாங்க, எதா இருந்தாலும் நேரில் போய் பார்த்துடலாம். நேரில் போய் பார்த்தா முதல் அப்பாயின்மெண்ட் எனக்கு தான். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் எல்லாத்தையும் எனக்கு முன்னால போய் செய்தாரு. உனக்கு செய்ய மாட்டாரா? உன் முன்னால போக மாட்டாரா? உன் முன்னால போனாருன்னா என்ன நடக்கும்? எங்க போனாலும் அழகாக உனக்கு நடக்க வேண்டிய விஷயமெல்லாம் தெளிவா நடக்குயா. ஆண்டவர் முன்னால போட்டோம். இனிமே ஆண்டவர் மேல சந்தேகப்படாதீங்க, எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. ஆமே, எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. கர்த்தர் என்ன தருவார்னு மட்டும் என்ன செய்யாத, சந்தேகப்படாத. எல்லாம் முழங்கால் படிக்கிடுவோம், ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. கர்த்தர் நன்மையானதை தருவார். எவ்வளவு நல்ல தெய்வம். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் எல்லாரும் உற்சாகமா ஜெபம் பண்ணுவோம்.
ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு தோத்திரம், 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 தோத்திரம். ஆண்டவர் அழகாக உங்களோட பேசினார். நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிருந்திருக்கலாம், நம்ம இவ்வளவு தூரம் போறோமே, நமக்கு என்ன கிடைக்கும், இவ்வளவு நாளாக போனோமே, நமக்கு வந்து ஒன்றுமே கிடைக்கலன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து ஆண்டவர் உங்களோட தான் பேசுகிறார். நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட என்னெல்லாம் கேட்பீங்களோ ஆண்டவர் உங்களை தருவார். ஆண்டவர் அதிகமாக உங்களை நேசிக்கிறாரு. நீங்க என்று முதல் ஆண்டவர்கிட்ட கேட்க நீங்க கற்றுக்கொள்ளுங்க. கேளுங்க, உங்களுக்கு தேவையானது ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கேளுங்க. வந்திருந்து வெறுமையாக திரும்பி போகாதீங்க. நீங்க பெற்றுக்கொண்டதை மற்றவர்களை சொல்லுங்க, சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க தோத்திரம். நன்றி தகப்பனே.
ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஐயா. ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே, இந்த ஆண்டவர் அப்பா, இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க, கிரியை செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த எங்க இடத்துல வந்த ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தொட்டு ஆசீர்வதியும். பிள்ளைகள் பெரியவர்கள் எல்லாரையும் ஆண்டவரே தொட்டு ஆசீர்வதியும். இன்னும் வராதவர்கள், இந்த வார்த்தையை கேட்காதவர்கள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதியும். இந்த வார்த்தை தகுதியானவர்களா மாற்றும், கிரியை செய்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.